Tamil சினிமாவின் பழம்பெரும் நடிகரான ராஜேஷ் தன்னுடைய எழுபத்தி ஐந்தாவது வயதுல காலமாகி இருக்காரு. திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போற வழியில இறந்திருக்காரு. இது போன்ற திடீர் மாரடைப்புக்கு காரணம் என்ன, மாரடைப்பு அறிகுறிகள் வந்தா வீட்டுல தனியா இருக்கும்போது உடனே என்ன செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா நான் சொல்றேன். மாரடைப்பு தான் அப்படின்னு உங்களுக்கு உறுதியா தெரிஞ்சாலோ அல்லது மாரடைப்பின் அறிகுறியா இருக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சாலோ முதல்ல உங்க வீட்டுல இருக்கவங்கள கூப்பிடுங்க. ஒருவேளை உங்க வீட்டுல யாரும் இல்லை, நீங்க தனியா தான் இருக்கீங்க அப்படின்னா அந்த சமயத்துல மாரடைப்பு இல்லை அதற்கான அறிகுறிகள் தெரிஞ்சா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்பர் ஒன், நீங்க முதல்ல அவசர உதவி எண்ணான நூத்தி எட்டுக்கு கால் பண்ணுங்க. நம்பர் டூ, நீங்க ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை அப்படியே நிறுத்திட்டு ரெஸ்ட் எடுங்க. அந்த நேரத்துல உடனே அவசர உதவி எண்ணுக்கு கால் பண்ணணும். நம்பர் த்ரீ, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே நூத்தி எட்டுக்கு தான் கால் பண்ணுவோம். ஒருவேளை உங்களுக்கு லைன் கிடைக்கல அப்படின்னா நூத்தி ரெண்டுக்கு கால் பண்ணுங்க. நம்பர் ஃபோர், ஆம்புலன்ஸ் வரத்துக்கு வெயிட் பண்ற நேரத்துல ஆஸ்பிரின் டேப்லெட்டை போட்டுக்கோங்க. உலகம் முழுவதுமே இந்த ஆஸ்பிரின் மருந்து ரத்தம் உறைதலை தடுக்க பயன்படுத்தப்படுது. இதயத்துக்கு போகும் ரத்த குழாயில ஏதாவது ரத்த கட்டிகள் உறைதல் ஏற்பட்டிருந்தா இருபது நிமிஷத்துக்குள்ள அது கரைஞ்சிரும். பொதுவா மாரடைப்பு வந்தா இரும்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அது ஒரு கட்டுக்கதை தான். அப்படிலாம் செய்யவே செய்யாதீங்க. மாரடைப்பு வந்த உடனே ஒரு சில பேர் சிபிஆர் பற்றி தெரியாமையே மார்பின் மேல் பகுதியில கையை வச்சு அழுத்துவாங்க. அப்படி எக்காரணத்தை கொண்டும் செய்யவே கூடாது. சிபிஆர் பற்றி நல்லா தெரிஞ்சவங்க மட்டும்தான் சிபிஆர் கொடுக்கணும். இப்போ மாரடைப்புக்கான அறிகுறிகள் என்னென்ன பார்த்தோம்னா, நம்பர் ஒன், மார்பகத்தின் மைய பகுதி அல்லது இடது பக்கத்துல கடுமையான வலி வரும். சிலருக்கு இந்த வலி இருபது நிமிஷங்கள் வரைக்கும் நீடிக்கவும் செய்யும். அந்த வலி இடது கையின் மேல் பகுதி, கழுத்து, தாடை வரைக்கும் அந்த வலி பரவவும் செய்யும். நம்பர் டூ, அதிகமான வேர்வை வரும். இது தவிர சில நேரங்கள்ல மூச்சு திணறல், லேசான மார்பு வலி, குமட்டல் அல்லது வாந்தி, வயிற்றின் மேல் பகுதியில வலியும் வரலாம். நம்பர் த்ரீ, இன்னும் சில பேருக்கு மாரடைப்பு வரும்பொழுது படுக்கலான்னு தோணும். சில பேருக்கு உக்காந்தாலே சௌகரியமா இருக்கும். அதனால எது உங்களுக்கு சௌகரியமா இருக்கோ அதை செய்யுங்க. இப்போ நான் சொன்ன இதெல்லாம் மாரடைப்பு வந்தவர்கள் மட்டும் இல்ல, உங்களுக்கு பக்கத்துல இருக்க எல்லாருக்குமே பயன்படக்கூடிய விஷயம்தான். இதை எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமாவே இருக்கு. வீட்டுல தனியா இருக்க வயதானவங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணுங்க.